இறைவனுடைய பேருதவியால் நேற்றைய தினம் மக்காவில் நான் கண்ட சுவாரஸ்யமான சம்பவங்களை எல்லாம் தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகிறோம். அதில் ஒரு முக்கிய ஒரு விஷயத்தை சொல்ல மறந்துட்டேன். போகும் வழியில் ஒரு கால்வாய் ஒன்றை பார்த்து நாங்கள் எல்லாம் ஆச்சரியப்பட்டு போனோம். வரலாற்றில் படித்த நிகழ்வுதான் கர்னல் ஆஃப் ஜுபைதா அம்மா, ஜுபைதா அம்மையாரின் கால்வாய். கிபி ஒன்பதாம் நூற்றாண்டிலே இந்த கால்வாய் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. முழு உலகத்திலிருந்தும் இந்த பாலைவன பூமிக்கு வரக்கூடிய ஹாஜிகளுக்கு தண்ணீர் சிரமங்கள், கஷ்டங்கள் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக ஈராக்கிலிருந்து ஆரம்பித்து சுமார் எட்நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் ஹாஜா ஜுபைதா அம்மையார், அதாவது இவங்க ஹலீஃபா ஹாரூன் ரஷீதுடைய மனைவியில் ஒருவர், இவங்க தன்னுடைய சொந்த செலவினாலே இவ்வளவு பெரிய ஒரு கால்வாவை கால்வாயை வடிவமைத்திருக்கிறார்கள் என்பதை நினைத்து நாமெல்லாம் பிரமித்து போனோம். அல்ஹம்துலில்லாஹ். அந்த நேரத்திலே இப்பொழுது இந்த கால்வாய் ஆக்டிவேட்டில் இல்லாமல் இருந்தாலும் கூட முந்தைய காலத்தில் இந்த கால்வாய் ஒரு மிகப்பெரிய பங்களிப்பை செய்திருக்கிறது என்பதை கேட்டு நாங்கள் எல்லாம் ஆச்சரியமடைந்தோம். அடுத்ததாக எங்களுடைய வாகனம் பெருமானாரினுடைய புனித உடலை தாங்கி நிற்கக்கூடிய அந்த மதீனத்து முனவ்வராவை நோக்கி மெல்ல மெல்ல நகர்ந்து கொண்டே
طلع البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر علينا ما دعا لله داع. Oh, the white moon rose over us from the valley of Wada, and we owe it to show gratefulness where the call is to.
Medina முனவ்வராவினுடைய மினாராக்கள் கொஞ்சம் கொஞ்சம் எங்களுக்கு தென்பட ஆரம்பிக்கும் பொழுது எங்களுடைய உடலெல்லாம் சிலிர்க்க ஆரம்பித்தது. அது எப்படி தேட்டம் இல்லாமல் இருக்கும்? உலகத்தினுடைய ஒவ்வொரு முஸ்லிம்களும் இந்த இடத்தை கண்டுவிடக்கூடாதா என்று ஏங்கி தவித்திருக்கக்கூடிய சொர்க்கத்தின் ஒரு துண்டான ரவுதாவினுடைய இடத்தை இந்த இடம்தானே தாங்கியிருக்கிறது. பெருமானாருக்கு மிக பிடித்தமான ஹசரத் அபூபக்கர் சித்தீக், ஹசரத் உமர் பின் ஹத்தாபினுடைய மக்பராவை இந்த மண் தானே தூக்கி நிற்கிறது. ரசூலுல்லாஹிற்கு பிடித்தமான மலையான உஹது மலை இங்குதானே இருக்கிறது. பெருமானார் மதீனாவிற்கு உள்ளே நுழைந்தவுடன் முஸ்லிம்கள் எல்லாம் தலா அல் பத்ரு அலைனா, எங்கள் மீது சந்திரன் உதயமாக ஆரம்பித்தது என்று பாட்டு பாடி கீதம் இசைத்து வரவேற்ற பூமியாயிற்றே. முதல் தடவையாக பெருமானார் கட்டிய மஸ்ஜிதுல் குபா இங்குதானே இருக்கிறது. கிபிலாவை அல்லாஹ் மாற்றி அமைப்பதற்கு முன்னதாக இரண்டு கிபிலாக்களை கொண்ட ஒரே மஸ்ஜிதுல் கிபிலத்தைன் இங்குதானே இருக்கு. நபிகளாரின் பிரியத்திற்குரிய மனைவி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அடக்கப்பெற்ற இந்த ஜன்னத்துல் பக்கி இங்குதானே இருக்கிறது. நபிகளாரின் ஈரக்குலை துண்டு சொர்க்கத்தினுடைய மாதரசி அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய மக்பரா அடக்கஸ்தலம் இங்குதானே இருக்கிறது. நபித்துவத்தின் கடைசி பதிமூன்று வருட காலங்களும் அல்லாஹ்வினுடைய சட்டங்களும் கட்டளைகளும் இந்த மண்ணில் தானே இறங்கியது. பரபரப்பான மக்காவை பார்த்து கொண்டிருந்த எங்களுடைய கண்கள் நேராக மதீனாவிற்கு வந்தவுடன் அமைதி, சாந்தம், நிம்மதி இது போன்ற வார்த்தைகளை நாங்கள் கேட்டோம். அப்படியே அமைதியான பூமியாகவே நாங்கள் பெற்றுக்கொண்டோம். காரணம், ரசூலுல்லாஹ்வை தாங்கி இருக்கக்கூடிய இந்த பூமியில் பல நபர்கள் சப்தமிட்டு கூட பேசுவதில்லை. அந்த இடங்களை பார்த்து நாங்கள் எல்லாம் பிரமித்து போனோம். இதனால தான் என்னமோ தெரியல, அதிகமான ஹதீஸ்கலை வல்லுநர்கள் தங்களுடைய இறுதி காலகட்டத்தை அந்த இடத்துல போய் கழிப்பாங்க. அதே இடத்திலேயே மௌத்தாகிவிட்டால் அவர்களுடைய அடக்கஸ்தலம் ஜன்னத்துல் பக்கியிலே அடக்கப்படும் என்பதற்காக வேண்டியே இறுதி காலகட்டத்தை அங்கு கழித்திருப்பதை நினைத்து நாங்கள் எல்லாம் பெருமிதம் கொண்டோம். நாங்கள் நள்ளிரவு கடுமையான குளிரில் மதீனா முனவ்வராவை சென்று அடைந்தோம். அந்த நேரத்தில் எங்களுடைய ஆர்வத்தையும் தேட்டத்தையும் பார்த்த எங்களுடைய குழுவின் வழிகாட்டி உடனே சொன்னார், நாம் ரவுதாவிற்கு சென்று நபிகளாருக்கு சலாம் சொல்லிவிட்டு இரண்டு ரக்காத் தொழுதுவிட்டு திரும்ப வேண்டும் என்று சொன்னார். உடனே குளித்து புத்தாடை அணிந்து நறுமணம் பூசி நாங்கள் எல்லாம் தயாராகி ரவுதாவிற்கு வேக வேகமாக சென்றோம். ரவுதாவிற்கு நெருங்க நெருங்க எங்களே அறியாமல் பிரியம் கலந்த ஒரு மரியாதை, ஒரு பயம் அதிகமாகிக் கொண்டே சென்றது. ரசூலுல்லாஹ் இன்னும் எங்களோடு இருப்பதாகவே நாங்கள் உணர்ந்தோம். பெருமானாருடைய ரவுதாவை பார்த்து உண்மையில் அந்த நேரத்தில் ஏற்பட்ட பூரிப்பை என் வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. நபி அவர்களுக்கு சலாத்தை சொல்லிவிட்டு ஹசரத் அபூபக்கர் சித்தீக், ஹசரத் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுமா இவர்களுக்கும் சலாத்தை நாங்கள் எத்தி வைத்தோம். ஊரிலிருந்து கிளம்பும் போது பல நபர்கள் நபி அவர்களுக்கு சலாம் சொல்லுங்க அப்படின்னு அமானிதமாக சொன்னதையும் நாங்கள் எத்தி வைத்து அங்கிருந்து நாங்கள் கிளம்ப ஆரம்பித்தோம்.
அடுத்த நாள் காலையில் மதீனாவில் உள்ள எல்லா முக்கிய இடங்களை சந்திப்பதற்காக எங்களுடைய வாகனம் போய்கொண்டிருக்கிறது. பெரிய ஆர்வத்தோடும் தேட்டத்தோடும் போனோம். அதுல முதலாவதாக நாங்க பார்த்தது மதீனாவினுடைய பேரிச்சம்பளம் மார்க்கெட். பல்வேறு வகையான பேரிச்சம்பழங்களை பார்த்து பெரிய ஆச்சரியப்பட்டோம். எத்தனை வகைகளை, எத்தனை கலர்களில் பேரிச்சம்பழங்கள் இருக்கிறது. ஆம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த பேரிச்சம்பழத்தை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லி இருக்கிறாங்க. பேரிச்சம்பழத்துல நோய்களுக்கு மருந்து இருக்கிறது, புகாரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அஜுவா பேரிச்சம்பழத்தை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒருவர் அஜுவாவினுடைய பேரிச்சம்பழத்தை ஒரு நாள் ஏழு பேரிச்சம்பழங்கள் காலையில் சாப்பிட்டால் எந்த ஒரு விஷத்தையும் பாதிக்காது என்ற ஹதீஸ்களை எல்லாம் எங்களுக்கு மத்தியில் நாங்கள் நினைவு. பேரிச்சம்பழத்துல பல வகையான பேரிச்சம்பழங்களை பார்த்தோம். அதுல முதலாவது அஜ்வா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதற்காக வேண்டி துஆ செஞ்சிருக்கிறாங்க. இரண்டாவது வகை அம்பர் பேரிச்சம்பழம், மூன்றாவது சுகரி பேரிச்சம்பழம், நான்காவது அனாபா பேரிச்சம்பழம். இது போன்ற பல்வேறு வகையான பேரிச்சம்பழங்களை பார்த்து மிகுந்த ஆச்சரியப்பட்டோம். ஏன்னா மரம் என்பது ஒன்றுதான், ஆனா எத்தனை வகைகளில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா பேரிச்சம்பழங்களை வெளியாக்குகிறான். அடுத்ததாக எங்களுடைய வாகனம் நாங்கள் ஆர்வத்தோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த உஹது போர் நடந்த இடத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஆம், பத்ருக்கு அடுத்து ஹிஜ்ரி மூன்றாம் ஆண்டு நடந்த மிகப்பெரிய ஒரு போராக இந்த போர் வரலாற்று ஆசிரியர்களால் பார்க்கப்படுகிறது. முதல் கட்டமாக உஹதுடைய படைக்களத்தில் கொல்லப்பட்ட சஹாபாக்கள் எழுபது பேருடைய அடக்க ஸ்தலத்தை நாங்கள் எல்லாம் பார்வையிட்டோம். பார்வையிடும் பொழுது நிறைய விஷயங்கள் எங்களுக்கு மத்தியில் பரிமாறிக்கொண்டோம். அந்த போருடைய நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திட்டமிட்டு அப்துல்லாஹ் பின் ஜுபைர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை அமீராக நியமித்து ஜபலுர் ருமாத் என்ற அந்த எதிர்த்தாப்புல பின்னாடி பார்ப்பீங்க, அந்த குட்டி மலையில ரசூலுல்லாஹ் எழுபது பேர் கொண்ட படையை நியமித்து மீதி இருக்கக்கூடிய எழுநூறு பேர் கொண்ட படையை படைக்களத்தில் நிறுத்தி நபி அவர்கள் அப்துல்லா பின் ஜுபைர் ரதியல்லான்ட்டு சொல்றாங்க, எங்களுடைய உடலை கழுகு குத்தி திண்டாலும் நீங்க அந்த மலையிலிருந்து இறங்கிவிடக் கூடாது என்பதை நபி அவர்கள் உறுதியாக சொன்னாங்க. ஆரம்பத்தில் போர் வெற்றி பெற்றது. அதற்கு பிறகு நாமெல்லாம் வெற்றி தான் பெற்றுவிட்டோம் என்று கனிமத் பொருளை எடுப்பதற்காக வேண்டி மேலிருந்து எல்லா நபர்களும் கீழே இறங்க அபூ சுஃபியான் மற்றும் எல்லா படைகளும் பின்னால் வந்து தாக்கப்பட்டு இந்த இடத்தில் ஒரு எழுபது நபர்கள் ஷஹீதாக்க கொல்லப்பட்டாங்க. இந்த இடத்தில் தான் ரசூலுல்லாஹினுடைய முபாரக்கான பல் ஷஹீதானது. இவைகள் அத்துணை விஷயங்களையும் எங்களுக்கு மத்தியில் நாங்கள் பேசிக்கொண்டே சென்றோம். உண்மையில் ரசூலுல்லாஹுடைய கட்டளைக்கு மாற்றமாக செயல்படுவதினால் எவ்வளவு கஷ்டங்கள் இந்த சஹாபாக்களுக்கு நிகழ்ந்தது. அது மாத்திரமல்ல, நிறைய சஹாபாக்கள் இந்த உஹதுடைய யுத்தத்தில் கொல்லப்பட்ட இடங்களை எல்லாம் பார்த்து நாங்கள் நபி அவர்களின் பிரியத்திற்குரிய சச்சா சிறிய தந்தை ஹம்சா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்ட ஷஹீதாக்கப்பட்ட இந்த இடத்தையும் நாங்கள் பார்வையிட்டு படிப்பினை எடுத்துக்கொண்டோம். ஒரு ஹதீஸில் ரசூலுல்லாஹோடு ஹஸரத் அபூபக்கர் சித்தீக்கும் இருக்கிறாங்க, உமர் பின் ஹத்தாபும் இருக்கிறாங்க, ஹஸரத் உஸ்மான் பின் அஃபான் ரதியல்லாஹ். இந்த நான்கு நபர்களும் உஹதுடைய மலையின் அடிவாரத்துல நின்று பேசி கொண்டிருப்பாங்க. அந்த இடத்துல மலை குலுங்க ஆரம்பிக்கும். அந்த மலையிடத்தில் ரசூலுல்லாஹ் பேசுவாங்க, எதற்காக வேண்டி குலுங்குகிறாய்? ஃபஇன்னமா அலைக்க நபியுன் வசித்தீகுன் வஷஹீதான். உன் மீது ஒரு நபியும் ஒரு சித்தீக்கும் இரண்டு ஷஹீதுகளும் இருக்கும் பொழுது எதற்காக வேண்டி நீ குலுங்குகிறாய் என்று மலையிடத்தில் பேசுவுடன் மலை அமைதியாக போனது. அந்த இடம் பிளவுபட்டிருக்கும். தற்சமயம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோமே அந்த பிளவை அந்த மலைதான் இது இப்பொழுது நாம் பார்வையிடக்கூடிய உஹதுடைய மலை. அடுத்தபடியாக நம்முடைய வாகனம் இஸ்லாத்தில் முதல் முதலில் கட்டப்பட்ட ஒரு மஸ்ஜிதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அதுதான் மஸ்ஜிதே குபா. ஆம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு உள்ளே நுழைந்த உடனே முதல் கட்டமாக இந்த மஸ்ஜிதில் தான் தங்கியிருந்தாங்க. சில நாட்கள் தங்கி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய சொந்த முபாரக்கான கைகளாலே கட்டப்பட்ட பள்ளிதான் இந்த மஸ்ஜிதே குபா. எல்லா சஹாபாக்களும் இந்த இடத்திலிருந்து தான் பெருமானாரை வரவேற்றாங்க. தலால் பத்ரு அலைனா என்பதாக வரவேற்று ரசூலுல்லாஹை உபசரித்தார்கள். ஒரு ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் வீட்டிலிருந்தே ஒழு செய்து இங்கு வந்து இரண்டு ரக்காத் இந்த குபா மஸ்ஜிதில் தொழுகிறாரோ அவருக்கு உம்ரா செய்த நன்மையை அல்லாஹ் வழங்குகிறான் என்பதாக சொல்லி சிறப்பித்தார்களே, அந்த பள்ளியை தான் இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த மஸ்ஜிதில் நாங்களும் இரண்டு ரக்காத்து தொழுது துவா செய்தோம். அங்கிருந்து எங்களுடைய வாகனம் இனிதே கிளம்ப ஆரம்பித்தது. ஹந்தக்குடைய யுத்தத்தின் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றும் சஹாபாக்கள் எல்லாம் குழி தோண்டி கொண்டிருந்தாங்க. அந்த இடத்துல கடுமையான பசியும் கூட சஹாபாக்கள் தங்களுடைய வயிற்றுல ஒரு கல்லை கட்டியிருந்தாங்க. ரசூலுல்லாஹ் தன்னுடைய வயிற்றுல இரண்டு கல்லை கட்டியதாக ஹதீஸ்கள் கேள்விப்பட்டிருப்போம். இதை பார்த்தவுடன் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு, யா ரசூலுல்லாஹ், என்னுடைய வீட்டில் கொஞ்சோன்னு இறைச்சி இருக்கு, நீங்க ஒரு இரண்டு பேருக்கு தோதுவான சாப்பாடு இருக்கு, நீங்க வந்து சாப்பிட்டு போங்க என்பதாக அறிவிப்பு செஞ்ச உடனே ரசூலுல்லாஹ் முழு சஹாபாக்களுக்கும் சொல்லுவாங்க, தல்ஹா உங்களுக்கு விருந்து வைத்திருக்கிறார். இதை பார்த்த உடனே தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு பயந்துருவாங்க. அதற்கு பிறகு எல்லா சஹாபாக்களுக்கும் வீட்டுக்கு வந்து தல்ஹா ரலியல்லாஹுடைய வீட்டில் ரசூலுல்லாஹுடைய கரத்தினால உணவை எடுத்து வயிறு நிரம்ப சஹாபாக்கள் சாப்பிடுவாங்க. அப்படிப்பட்ட முஅஜிஸா அற்புதம் நடந்த வீடுதான் இந்த தல்ஹா ரலியல்லாஹு வீடு. இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வீடுதான் இது. இது தற்சமயம் மஸ்ஜிதாக்கப்பட்டிருக்கிறது.
இந்த மலையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓய்வெடுத்த முக்கியமான ஒரு பகுதி இது. ஹந்தக்குடைய யுத்தத்துக்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனிமையை விரும்பினாங்க. குறிப்பாக ஒரு மலையினுடைய உச்சிக்கு சென்று இந்த குகையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சற்று நேரம் இளைப்பாறுவாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமும் இங்கே வந்து செல்லுவாங்க. அதிக நாட்கள் இப்படியே தனிமையில் இருந்ததுனால முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு நினைச்சாங்களா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அல்லாஹ் உயர்த்தி கொண்டான் போலும் என்று நினைத்து கொண்ட அளவிற்கு ரசூலுல்லாஹ் தனிமையில் இருந்தாங்க. இந்த இடத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதைத்தான் இந்த அரபி விளக்குகிறார்.
ابن جبل ظننت أن النبي صلى الله عليه وسلم قد قبض. مات.
آه مات.
نعم، فالنبي صلى الله عليه وسلم يعني بعد ذلك رفع قال أن أتتني البشارة في هذا المكان.
ما شاء الله.
لذلك أنتم تزوروا هذا المكان.
ما شاء الله.
طيب طيب الله يبارك لكم. طول الله عمرك. معاذ بن جبل رضي الله.
நாங்கள் மக்காவிலிருந்து கிளம்பும் போதே மதீனாவில் உள்ள நம்முடைய சொந்தங்கள், உறவுகள், நண்பர்கள் அத்துணை நபர்களும் ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு கேட்டுக்கொண்டே இருந்தாங்க. மதீனாவிற்கு எப்பொழுது வர்றீங்க, குளிர் கடுமையாக இருக்கு, அதற்கேற்ற உடைகளை, ட்ரெஸ்ஸுகளை.
பார்த்தா வர்றிய, எத்தனை நாள் மதினாவில் இருக்கிய, எத்தனை நாள் மக்காவில் இருக்கிய?
கிளிர் இப்போ எங்கே இருக்கீங்க நீங்க எல்லாரும்?
வந்து இங்கே குளிர் அதிகமாக இருக்குது காலை நேரத்தில். என்ன அதுக்கு தக்கன ட்ரெஸ்ஸோடு வாங்க வர ஏண்டா குளிர் வந்து அதிகமாக இருக்குது. காலையில் நீங்கள் தகஜத்துக்கு போகிறதுனால நல்லா காற்று அடிக்கும். என்ன அதனால் நீங்கள் வந்து ஜாக்கெட்டு சாக்ஸ் போட்டுக்கிறணும், தலையில் ஏதாவது கட்டிக்கிறணும், காது கையை வந்து கால் இதுகளை கரெக்ட் பண்ணாதான் உங்களுக்கு குளிர் அடிக்காது இன்ஷா அல்லாஹ் பிஇத்னில்லாஹ்.
இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, இவங்க சலாத்தா, சலாம் டாக்ஸி என்று எல்லோராலும் பிரபலமாக அழைக்கப்படக்கூடிய நபர். இவங்க பொறுமையான ஆள், கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. நாங்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன குறும்புகளையும் பொறுமையோடு இருந்து அந்தந்த இடங்களை எங்களுக்கு தெளிவாக எடுத்துரைத்தாங்க. ஏதாவது ஒரு சின்ன அவங்களுக்கு மாற்றமாக இந்த இடத்துல போன உடனே ரிட்டர்ன் ஆகணும், வரலை அப்படின்னா கார்ல இருந்து உடனே ஹார்ன் அடிக்கும்.
மலைக்கு ஏறோம்.
மதீனாவில் இருந்த அந்த மூன்று தினங்களை நம்மளால மறக்கவே முடியாது. ஒரு நாள் ரவுதாவினுடைய அப்பாயின்மெண்ட் என்று கழிஞ்சிருச்சு. மீதி இருந்த இரண்டு நாட்கள், இந்த இரண்டு நாட்கள்ல மதீனாவில பிரபலமான அனைத்து நபர்களுக்கும் தெரியாத டிராவல்ஸ்ல கூட சில பேர் வந்து இந்த மாதிரி இடங்களுக்கு அழைத்து போகல. அப்படிப்பட்ட சில முக்கியமான இடங்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் எங்களை அழைத்து சென்று அதுல இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோமே, அதுதான் மஸ்ஜிது துர்ரா. இதுல தான் நபி அவர்கள் போருக்காக வேண்டி கிளம்பும் பொழுது சஹாபாக்கள் எல்லா நபர்களையும் இந்த மஸ்ஜிதில் ஒன்றிணைப்பாங்க. இங்கிருந்து ரசூலுல்லாஹ் போருக்காக வேண்டி ஆயத்தமாகுவாங்க. அப்படிப்பட்ட மஸ்ஜிதை நாமெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அடுத்ததாக சபா மசாஜித், ஏழு மஸ்ஜிதுகள் என்று சொன்ன ஒரு பெயர். அன்னை ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய பெயரில் கட்டப்பட்ட மஸ்ஜித், அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பெயரில், அபூ தாலிப் இவர்களுடைய பெயரில் கட்டப்பட்ட ஏழு மஸ்ஜிதுகளை அப்படியே நாங்கள் பார்வையிட்டோம். அழைத்து சென்றாங்க. எல்லா வரலாற்று நிகழ்ச்சிகளையும் பார்த்து நாங்கள் எல்லாம் பூரித்து போனோம். அல்ஹம்துலில்லாஹ். பிரபலமான ஒரு மியூசியத்தை நாங்கள் பார்வையிட்டோம். முன்னொரு காலத்திலிருந்து அதனுடைய நாணயங்கள், மக்காவினுடைய வாட்கள், இதுபோல எல்லா விஷயமான பொருட்களையும் சேகரித்து வைக்கப்பட்ட ஒரு பிரபலமான ஒரு மியூசியத்தை அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் பார்வையிட்டோம். முக்கிய விஷயம், ஹதரத் உஸ்மான் பின் அஃபான் ரதியல்லாஹு அன்ஹு மதீனா முனவ்வராவில ஒரு கேணி ஒன்றை மக்களுக்கு யூதரிடத்திலிருந்து வாங்கி அதை முஸ்லிம்களுக்கு வக்ஃபு செய்வாங்க அல்லாஹ்வின் பாதையில. அப்படிப்பட்ட ஒரு இடம்தான் இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இடம். இது தற்சமயம் ஒரு மிகப்பெரிய ஒரு சொத்தின் மதிப்பாக இருக்கிறது. இவ இந்த சொத்திலிருந்து ஏழைகளுக்காக வேண்டி தான தர்மங்களையும் சதகாக்களையும் செய்து கொண்டே இருக்கிறாங்க இந்த நாட்டினுடைய அரசாங்கம். தனக்கு பல்வேறு வேலைகள் இருந்தாலும் நமக்காக வேண்டி நேரத்தை ஒதுக்கி பல இடங்களில் சுற்றி காட்டிய நபர்களில் ஒருவர் தான் நம்முடைய நண்பர் பீர் முஹம்மது. மாஷா அல்லாஹ், நிறைய இடங்களை இவரும் நமக்காக வேண்டி சுற்றி காட்டினார். அதில் மிக குறிப்பாக குர்ஆனை பிரிண்ட் செய்யக்கூடிய ஒரு இடத்திற்கு எங்களை எல்லாம் அழைத்து சென்றார். அதுதான் இந்த வண்டி போய்கொண்டிருக்கிறது, முஸ்ஹப் பிரிண்டர். குர்ஆனை முழு உலகத்திற்கும் பிரிண்ட் செய்து அச்சு பதிப்பு செய்து ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தொழிற்சாலை, ஒரு ஃபேக்டரி தான் இது. ரொம்ப பிரசித்தி பெற்ற இந்த ஃபேக்டரி இது. ஒவ்வொரு நாளும் பத்தாயிரம் நபர்கள் வந்து சென்று கொண்டிருக்கிறாங்க. யார் யாரெல்லாம் மேக்சிமம் மதீனாவிற்கு வருவார்களோ, விஷயம் தெரிந்தவர்கள் இந்த இடத்துக்கு வந்து இந்த பிரிண்டர்ஸை பார்த்து சென்று ஒரு செல்வது வழக்கம். ஒவ்வொரு நபர்களுக்கும் போகும் பொழுது குர்ஆனை இங்கு இருக்கக்கூடிய தொழிற்சாலையில் இருக்கக்கூடியவர்கள் அன்பளிப்பாக குர்ஆனை கொடுத்து கொண்டே இருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த பிரிண்டர்ல வேலை செய்யக்கூடிய ரஹ்மத்துல்லா எங்களுக்கு சொன்னார், அதாவது இந்த தொழிற்சாலையில வருடத்திற்கு இரண்டு கோடி குர்ஆனை நாங்கள் பிரிண்ட் செய்து கொண்டிருக்கிறோம், அன்பளிப்பாக நாங்கள் கொடுத்து கொண்டே இருக்கிறோம். சுமார் எழுபத்தி எட்டு லாங்குவேஜ் மூலமாக இது டிரான்ஸ்லேஷன் செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆயிரத்தி நானூறு ஸ்டாஃப்ஸ் இங்கே நாங்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறோம். மூன்று ஷிஃப்ட்டுகளாக மாற்றி மாற்றி நாங்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் நாங்கள் எல்லாம் பிரமித்து போனோம். அந்த மிஷின்களை பார்த்தோம். எல்லாமே ஆட்டோமேட்டிக் சிஸ்டம், கம்ப்யூட்டரை வைத்து எல்லாம் பிரிண்ட் ஆட்டோமேட்டிக்காக அதுவே அச்சு கோர்க்கிறது, அதுவே பேப்பரை எடுத்து பிரிண்ட் செய்கிறது. இவைகள் அத்தனை விஷயங்களையும் பார்த்து நாங்கள் ஆச்சரியமடைந்து கடைசியாக மறந்துடாம எங்களுக்கு ஒரு குர்ஆனை வாங்கி கொண்டு நாங்கள் சென்றோம்.
எப்பொழுதுமே பரபரப்பாக இருக்கக்கூடிய நண்பர் பீர் முகமது அன்னைக்கு ஃபோன் பண்ணிட்டார். யாரும் சாப்பிடக்கூடாது, நைட்டு டிஃபன் நான் தான் கூட்டு போவேன் அப்படின்ட்டார். மனசில் ஓடிக்கிட்டே இருந்துச்சு, ஆஹா ஒட்டக பிரியாணி ரெடியாக இருக்கு போல அப்படின்னு நினைத்து கொண்டே இருந்தோம். அவங்களும் வாங்கன்னு ஒரு இடத்துக்கு கூட்டு போனாங்க. நேராக பைக் அதுதான். அதில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களுமே கொஞ்சம் காஸ்ட்லி தான், ஆனால் டேஸ்ட்டு உண்மையிலே செம்மையாக இருந்துச்சு. அதில் ஃபஸ்ட் எடுத்தோடனே சிக்கனை எடுத்து சாப்பிட்டேன். நல்லா அதனுடைய மசாலா நல்லா இறங்கி ஒவ்வொரு இடத்துலையும் மசாலா அதனுடைய உப்புக்கெல்லாம் சால்ட் எல்லாமே சூப்பராக போட்டு நல்லா பண்ணியிருந்தாங்க. அடுத்து வந்து ப்ரான் ப்ரானை சாப்பிட்டு பார்த்தா மொறு மொறுன்னு அழகாக சூப்பராக இருந்துச்சு அந்த டே. அதுக்கு பிறகு சிக்கன் லாலிபப். இந்த சிக்கன் லாலிபப் வந்து நல்லா வெந்திருக்கு மாஷா அல்லாஹ், நல்லா மொறு மொறுன்னு. அதை எடுத்து சாப்பிடும்போதே அதை கடிக்கும் போதே நமக்கு இன்னும் ஆசையாக இருக்குது. அதனால தான் நான் இதுலேயுமே நான் வந்து என்ன செஞ்சுட்டேன், மைனஸை தொட்டு சாப்பிட்டேன். சூப்பராக இருந்துச்சு. அதனுடைய சாஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய மசாலா ஐட்டங்கள் இன்ஜெக்ஷன் மூலமாக இந்த கறி மூலமாக இறக்குனதுனால எல்லாத்துலேயும் நம்ம கடிக்கும்போது எல்லாத்துலேயும் சால்ட் வந்து நார்மலாகவே போட்டிருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சிக்கன் லெக் பீஸ், அந்த லெக் பீஸை தனியாக எடுத்து பக்கத்தில் இருந்த மைனஸ் டப்பாவை எடுத்து லெக் பீஸை தொட்டு எடுத்து சாப்பிட்டால இருக்கு. அப்பப்பப்பப்பா அவ்வளவு டேஸ்ட். உண்மையிலே இந்த டேஸ்ட்டுகளை மறக்கவே முடியாது. ஏன்னா அல்பைக் அப்படின்றது சவுதியினுடைய பிரபலமான ஒரு நிறுவனங்கள் நிறுவனங்களில் ஒன்று. ஒவ்வொரு பில்லுக்கும் இவங்க ஏழைகளுக்கு ஒரு ரியால் சதக்கா செய்கிறாங்க. ரமலானினுடைய காலத்தில் சுமார் ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் இஃப்தார் பொட்டணங்களை மதீனாவிலையும் மக்காவிலையும் இவங்க சப்ளை செய்து கொண்டு இருக்கிறாங்க. அதனால் உணவு அவ்வளவு டேஸ்டாக இருந்துச்சு. மாஷா அல்லாஹ், அந்த உணவுகளை மறக்கவே முடியாது. கடைசியாக திங்கட்கிழமை மாலை ஐந்து மணிக்கு எங்களுக்கு ரவுதாவில் அப்பாயின்மெண்ட் நேரம் குறிக்கப்பட்டிருந்துச்சு. நாங்கள்லாம் துவா செஞ்சோம், யா அல்லாஹ் ஒரு மகரீபுடைய வக்தாவது எங்களுக்கு உள்ள தொழுகிறதுக்கு தௌஃபீக் செய், துவா செஞ்சுக்கிட்டே போனோம். ஆனால் என்னமோ தெரியலை, மகரீபில் நாங்கள் வெயிட்டிங் ஹாலில் உட்கார வைக்கப்பட்டோம். மகரீப் தொழுகை முடிந்த பிறகு ரவுதாவுக்குள்ளே நாங்கள் என்ட்ரி ஆனோம். எல்லாத்தையும் அந்த இருக்கக்கூடிய வாட்ச் எல்லா நபர்களும் பத்து நிமிஷம் அதுக்கப்புறம் விரட்டிக்கிட்டே இருப்பாங்க. பத்து நிமிஷம் நான் மனசில் யோசித்துக்கிட்டே இருந்தேன், என்ன செய்யறது அப்படின்னு பார்த்தா அல்லாஹ் உள்ளத்தில் ஒரு எண்ணத்தை போட்டான். தக்பீர் கட்டி நின்றே பாருங்க, அடுத்து இஷாவினுடைய பாங்கு வரைக்கும் அங்கே நின்றோம். இஷா நேரம் வந்துச்சு, எல்லா நம்ம செக்யூரிட்டி எல்லாமே போயிட்டாங்க. இஷாவுடைய நேரம் அங்கே நின்று தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு
أكبر. أشهد أن لا إله إلا الله.
பெருமானாருடைய இந்த ரவுதா ஷரீஃபை விட்டு வெளியேறுவதற்கு மனம் இல்லை என்றாலும் கூட ஒரு துவா ஒன்று குர்ஆனினுடைய ஆயத் இன்னல்லதி ஃபரத அலைக்கல் குர்ஆன லராத்துக இலா மஆத் என்ற வசனத்தை அங்கே விரல்ல எழுதி வைத்து விட்டு அங்கிருந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக கிளம்ப ஆரம்பித்தேன். கிளம்பும் பொழுது என்னை அறியாமல் நான் என்னுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வர ஆரம்பித்தது. உள்ளம் பதபதைத்து கொண்டிருக்கிறது. பெருமானாரை விட்டு பிரிகிறோம் என்ற ஏக்கம் உள்ளத்தில் இருந்து கொண்டே இருந்தது. அந்த நினைவுகளை இதுவரைக்கும் என்னால் மறக்க முடியாது. மறுபடியும் அல்லாஹ் அந்த இடத்திற்கு கொண்டு சேர்ப்பான் என்ற எண்ணத்தோடு அங்கிருந்து நாங்கள் கிளம்ப ஆரம்பித்தோம். அல்ஹம்துலில்லாஹ்.